கிராமிய கலை வடிவங்கள் அழிந்து வரும் இவ்வேளையில் அதனை பாதுகாப்பதில் கலைவிளக்கு பத்திரிகை உங்களுக்கு ஆற்றும் பங்குடன் உங்களுக்காக அளிப்பது.
ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கலைகள் எங்கே ஒளிந்து கிடக்கின்றன என்பதை தேடுவதற்காக அப்படியே படையெடுத்து சென்றோம். மூலை முடுக்குகளுக்கெல்லாம் சென்றோம். முதியவர்களை கண்டோம். 60 வயதை தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான முதியவர்களிடமிருந்து முத்துக்களான பாடல்கள் உதித்தன. அதோடு அவர்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய சலங்கைகள் பலவிதமான அடவுகளை தந்தன. இவைகளையெல்லாம் நாம் எவ்வாறு சேகரிப்பது என்ற ஒரு மலைப்பு ஏற்பட்டது. இருந்தாலும் அவர்கள் அந்த பாட்டுக்கு சொந்தக்காரர்களான பாட்டனாக இருந்தார்கள்.
பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் பாட்டன் என்றால் ஒரு பாட்டி பாட்டுக்கு சொந்தக்காரி இல்லையா?
பாட்டுக்கு சொந்தக்காரராக இருப்பதனாலே தானே பாட்டி என்று பெயர்.
இன்னொன்னு தெரியுமா?
எப்படி?
நம்முடைய முன்னோர்கள் பண்பாடு என்கின்ற வார்த்தையை ஏன் கண்டுபிடித்தார்கள்?
பண்பாடு என்பது கல்ச்சர் என்றதனுடைய மொழிபெயர்ப்பு
கிடையாது. பண் என்றால் இசை, பாடு என்றால் உழைப்பு.
ஆமாம். அது எப்படி?
பாடுன்னா என்ன பாடுபட்டாவது என் பிள்ளைகளுக்கு கஞ்சி ஊத்திர மாட்டேனா?
அப்படி கிராமத்துல சொல்லுவாங்க, என்ன பாடுபட்டாவது என் குழந்தையை நான் வளர்த்து காட்டுவேன் என்று சொல்வார்கள்.
எனவே பாடு என்றால் உழைப்பு, பண் என்றால் இசை. நம்முடைய முன்னோர்களின் இசையெல்லாம் உழைப்போடு சம்பந்தப்பட்ட இசை.
அடே அப்பா, இது என்ன புதிய விளக்கமாக இருக்கிறது. பண்பாடு என்பதற்கு பண்ணிலிருந்து அந்த பண்ணானது உழைப்பிலிருந்து வருகிறது என்றால் எங்கெங்கே உழைப்பு இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் இசை இருக்கும் என்று பொருளா?
எங்கெங்கே பாடு இருக்கிறதோ அங்கே எல்லாம் பண் இருக்கும், எங்கெங்கே உழைப்பு இருக்கிறதோ அங்கே எல்லாம் சங்கீதம் இருக்கும். எனவேதான் இந்த கிராமத்து இசையை பாட்டாளி மக்களுடைய இசை என்று சொல்கின்றோம்.
பாட்டை ஆளக்கூடியவன் பாட்டாளி.
வடக்கே உள்ளவர்கள் இதை லோக் கீத் என்கிறார்கள். உலக மக்களுடைய சங்கீதம் என்று இந்த கிராமத்து பாடல்களை சொல்கிறார்கள்.
அப்படி என்றால் இந்த பாட்டாளியினுடைய வேலையிலே இந்த சங்கீதம் பிறக்கிறது என்றால் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமா?
என்னென்ன வேலைகள் நம் கிராமத்திலே உண்டோ அந்த வேலைகளுக்கெல்லாம் பாட்டுக்கள் உண்டு. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் கிராமங்களிலே பெண்கள் நெல்லு குற்றுவார்கள். தெந்தானத்தினதினத்தந்தினாதெந்தினத்தினாதென்னானம் ஆஹா ஓஹோ. வீதியிலே கல்லூரெல்லாம் வீசி வீசி குத்தையிலே ஆஹா ஓஹோ. கைய பூடிக்காதீக கைவளவி சேதமாகும் ஆஹா ஓஹோ. பூசரமரசு தோட்டம் பொன்னும் கிளி பாடும் தோட்டம் ஆஹா ஓஹோ. அண்ணா தேரியோதில்லே அத்த மகே மொட்ட தோட்டம் ஆஹா ஓஹோ.
தெந்தானத்தினதின தந்தீனா தெந்தீன தென்னாதினானம் ஆஹா ஓஹோ.
நீங்கள் எங்கேயாவது கிராமத்து வீதிகளுக்கு போனீர்கள் என்றால் அங்கே அப்படியே இசையானது ஒரு கோலம் விட்டுக் கொண்டே போகும்.
வீதிகள் முழுவதும் கிராமத்திலே இசை சிந்தி சிதறி கிடக்கும்.
அது எப்படி?
கிராமங்களிலே வீதி தோறும் ஏதாவது ஒரு பொருளை கூவி விற்று கொண்டு செல்பவர்களை பார்த்திருக்கிறீர்களா?
இருங்க வார சங்க இலக்கியத்திலே நெல்லின் நேரே வெண்கல் உப்பர கூவி சென்றதாக குறிப்பிருக்கிறது. அவ்வளவுதான்.
அப்படி அவள் கூவி சென்றது ஒரு பெரிய இசையை போல இருந்தது என்றும் நமக்கு குறிப்பிருக்கிறது.
ஆமா
எனவே அந்த பெண்கள் வீதியிலே கூவி செல்கின்ற பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் கோலப்பொடி விற்றுக் கொண்டு போகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
ஆமா, தென்காசிக்கு பக்கத்துல செங்கோட்டையில ஒரு அம்மா கோலப்பொடி வித்துக்கிட்டு போனாங்க.
அதை கோலப்பொடி என்று அவர்கள் சொல்வதில்லை, கோலமான மாவு என்கிறார்கள்.
ஓ, கோலம் போடுவதற்குரிய மாவு. சரி
மாவு அதை வந்து கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு என்று கத்திக்கொண்டு செல்வதில்லை.
சரி, எப்படி சொல்றாங்க?
அதை ஒரு இசையோடு கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, அதிலே ஒரு ஏற்றம், ஒரு இரக்கம், அதிலேயே ஒரு இசை கோலத்தை ஏற்படுத்திக் கொண்டு அந்த பெண் போகிறார்.
ஒருவேளை அந்த அம்மா நல்ல சங்கீதம் படிச்ச அம்மா வியாபாரத்துக்கு வந்திருப்பாங்க.
பட்டிக்காடு, சின்ன கிராமம், பாமர மக்கள், எழுத படிக்க தெரியாதவர்கள், சத்தியமாய் அவர்களுக்கு சங்கீதத்திலே ஒரு அச்சரம் கூட தெரியாது.
பாமரர், படிக்காதவர்கள். சரி,
கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, அதிலே ஒரு ஏற்றம், ஒரு இரக்கம். அந்த பெண்ணை கூப்பிட்டு என்ன ராகத்தில் நீ கோலமான மாவு விற்றுக்கொண்டு போகிறாய் அம்மா என்று கேட்டால், எனக்கு ராகமும் தெரியாது, தாளமும் தெரியாது, இந்த கோலப்பொடியை விட்டால் எனக்கு வேறு எதுவுமே தெரியாது என்று சொன்னாள். ஆனால் அவள் பாடியதை நாம் விஸ்தாரப்படுத்தி பார்க்கலாம். பார்த்தோம் என்றால்,
இருங்க வாரேன். அந்த பாடிய நிலையிலிருந்து விஸ்தாரப்படுத்த வேண்டும்.
ஆமா, சட்டத்திற்கு புறம்பாக போகக்கூடாது.
அப்படி சொல்லுங்க.
எனவே ஒரு கத்தி மேலே நடப்பது போல கோலமான மாவு, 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 கோலமான மாவு என்றால் அதில் ஒரு தாளம் கூட இருக்கிறது.
எப்படி?
கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவு, கோலமான மாவே, கோலமான மாவே, கோலமான மாவே, கோலமான மாவே.
இருங்க வாரேன். இனிமே ஆனந்த பைரவியை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் செங்கோட்டையில் இருக்கக்கூடிய கோலப்படி விற்கிற அம்மாட்ட போகணும். அம்மா, ஆனந்த பைரவிக்குரிய ஆரோகணம் அவரோகணம் என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்கும்படியாக அதனுடைய ஒரு உயிர்ப்பு தன்மை, ஒரு விதைத்தன்மை அங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது. தனி ஒருவர் மட்டுமல்ல, ராஜபாளையம் என்ற ஒரு ஊர், உங்களுடைய சொந்த ஊர் தான், பிறந்த ஊர். அங்கே ஒரு பெரியவர் ஒரு அற்புதமான எலி மருந்து வித்துக் கொண்டிருப்பார்.
எலி மருந்து சாதாரணம் தான், அவர் விற்கின்ற முறைதான் அற்புதமாக இருந்தது.
சரி,
ஐயா எலி மருந்தே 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 எலி மருந்தே. எலி மருந்துக்கு இவ்வளவு இசை வேண்டியிருக்கிறது.
இல்லாட்ட எலியை பிடிக்க முடியாது பாருங்க.
எலியை பிடிக்கிறோமோ இல்லையோ, சமயத்திலே மனிதர்கள் வாழ்க்கையிலே சோர்வு உற்று கோழைகளாக இந்த எலி மருந்தை நாடி போகிறார்கள். அது வருத்தமோ என்னமோ தெரியவில்லை. அவன் ஐயா எலி மருந்தே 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 என்று அதை வந்து ஒரு பெரிய ராகம் போல விஸ்தாரப்படுத்தி பாடுகிறார்.
வயசு என்ன இருக்கும்
அவருக்கு வந்து வயது ஒரு 60 வயது 70 வயது இருக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுதே அவர் விற்றுக் கொண்டிருக்கிறார்.
அப்ப எலி மருந்து வித்தவர் இப்ப
இன்னும் அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
அதே ராகம், அப்படி சொல்லு.
அதே ராகம் தான். அவருக்கு மனதுக்குள்ளே ஏதோ ஒரு துக்கம் மேலிடுகிறது. உலகத்தில் எவ்வளவு நல்ல பொருள் இருக்க அதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் எலிமருந்து விற்க வந்து விட்டோமே என்கின்ற வருத்தமோ, அல்லது சமயத்திலே மனிதர்கள் இதை வாங்கி சாப்பிடுகிறார்களே என்கின்ற வருத்தமோ, ஏதோ ஒன்று எலியினுடைய மரணம் அதற்குள்ளே ஒரு அடைகாத்து கிடப்பது போல ஐயா எலி மருந்தே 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 அப்படின்னா ஐயா எலி மருந்தே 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 என்றால் எங்கெல்லாம் தேடுவதோ அப்படி ராகம் வரும்.
அந்த எலிய அதே அப்பா.
எலியை தேட வேண்டியது சுபபந்துவராளி ராகம் வரும்.
அதாவது இந்த கூவி விற்கிறானே அவனுக்கு சுபபந்துவாராளையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் அவனுடைய கூவலிலே ஒரு இசையானது ஒளிந்து கொண்டிருக்கிறது.
பொள்ளாச்சிக்கு பக்கத்திலே ஒரு சின்ன கிராமம்.
சரி,
கனகாம்பரமல்லிய பூவே கனகாம்பரமல்லிய பூவே.
அது ஒரு 7 வயசு பிள்ளை இல்ல, வாங்குனா வாங்கு வாங்காட்டி போ, வாங்குனா வாங்கு வாங்காட்டி போ. அந்த அளவு
கனகாம்பரமல்லிய பூவே கனகாம்பரமல்லிய பூவே கனகாம்பரம் மல்லிகை பூவே கனகாம்பரம் மல்லிகைப்பூவே, கனகாம்பரம் மல்லிகைப்பூ, கனகாம்பரம் மல்லிகைப்பூவே, கனகாம்பரம் மல்லிகைப்பூ, கனகாம்பரம் மல்லிகைப்பூ, கனகாம்பரம் மல்லிகைப்பூவே, கனகாம்பரம் மல்லிகைப்பூவே என்றால் சிவரஞ்சனி ராகம் வரும்.
இனிமே ஒண்ணு செய்யணும். என்னென்ன ராகம் வேணுமோ அங்கங்கெல்லாம் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கிராமத்திலே வந்து அவர்கள் கூவக்கூடிய அந்த ஒலியிலிருந்து கண்டுபிடித்து விடலாம். அது மட்டுமல்ல, நாகமலைக்கு வந்தீர்கள் என்றால் ஒரு பெரிய கல், 20 அடி நீளம், 4 அடி அகலம், 3 அடி உயரத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல். அந்த கல்லை இசையினாலேயே அப்படியே அசைய வைப்பார்கள். பார்த்திருக்கிறீர்களா?
ஒரு கல்லை இசையினால் அசைய வைக்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான கருத்து. கிராமங்களிலே எல்லா வேலைகளுக்கும், ரொம்ப முக்கியமாக கடுமையாக உடல் உழைத்து செய்கின்ற எல்லா வேலைகளுக்கும் அவர்கள் இசை வைத்திருக்கிறார்கள்.